எங்களுக்கும் அவரில் நிறைய நம்பிக்கை இருக்குது. இந்த நாட்டை முன்னேற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்குது. இந்த நாட்டை ஒரு சகலேன மக்களும் வாழக்கூடிய ஒரு நல்ல நாடை மாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இன்று நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வவுனியா மாவட்ட கிளை 2026ஆம் ஆண்டுடைய தமிழ் புது வருடத்தை அனுஷ்டிக்கிறதுக்கு மூலமாகவும், அதே போல தைப்பொங்கலை நாங்கள் இன்று எங்களுடைய அலுவலகத்திலே தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள், எங்களுடைய மாவட்ட கிளை எல்லோரும் சேர்ந்து இன்று எங்களுடைய பொங்கல் விழாவை நாங்கள் இங்கு கொண்டாடுகிறோம். இந்த நல்ல நாள் துவங்குற இந்த நாளிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்றும், தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே ஏனைய பிரஜைகளைப் போல சமமான உரிமைகளுடன் வாழக்கூடிய, சமமான அந்தஸ்துடன் வாழக்கூடிய பிரஜைகளாக இந்த நாட்டிலே வாழுவதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம் என்றதையும் இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு, இந்த ஆண்டு தமிழ் மக்கள் தங்களுடைய அனைத்து விதமான உரிமைகளையும் பெற்று வாழ்வதற்குரிய ஒரு ஆண்டாக இருக்க வேண்டும் என்ற வகையில் நாங்கள் இன்றைய இந்த பொங்கல் நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இனிவரும் காலத்திலே நிச்சயமாக எங்களுடைய இந்த எண்ணங்கள், சிந்தனைகள் நிறைவேற வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொண்டு, அதற்காக நாங்கள் எல்லோரும் நிச்சயமாக உழைப்போம் என்ற உறுதிமொழியை எடுக்கிற ஒரு நாளாக இந்த நாளை நாங்கள் இன்று அனுஷ்டிக்கிறோம்.
குறிப்பாக உங்களது கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு சிவமோகன் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழரசு கட்சி மீது பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். அது கட்சி உறுப்பினர்களை நீக்கும் விடயத்தில் நீங்கள் தாண்டவத்தனமாக செயற்பட்டதாகவும் கட்சியின் முடிவை ஏற்க மறுத்து நீங்கள் தன்னிச்சையாக கடிதங்கள் அனுப்பியதாக குற்றம் சுமத்துகிறார். நீங்கள் ஒரு பச்சை துரோகி என்றார். அதற்கு நீங்கள் விளக்கம்
என்னத்தில் சொல்லியிருக்கிறார்? நான் பார்க்கல. அப்படி ஒரு சேர்ப்பு ஊடக சந்திப்பு வைக்கிறாரோ?
ஒரு ஊடக சந்திப்பில் சொல்லியிருக்கிறார்.
ரைட், ஓகே. இல்லை, அவர் தன் நேரத்தை வீணாக்குறாருன்னு நினைக்கிறேன். அதுக்காக இன்றைக்கு ஒரு நல்ல நாள், நானும் என்னுடைய நேரத்தை வீணாக்க விரும்பல இப்படி ஆன கேள்விகளுக்கு பதில் சொல்லி இருந்தாலும், இது கட்சி சம்பந்தமான ஒரு பிரச்சனை. கட்சிக்கான ஒரு கட்டமைப்பு இருக்குது, அவருக்கு தெரியுமோ எனக்கு தெரியல. கட்சிக்கு ஒரு நிர்வாக ஒழுங்கு இருக்குது, கட்சிக்கண்டு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. இந்த கட்சியாக எடுத்த எந்த முடிவுகளும் தன்னிச்சையான முடிவுகள் இல்லை.
எங்களுடைய அரசியல் குழு ஒன்று ஒரு குழு இருக்கிறது. அதில் அவர் ஒரு காலம் இருக்கையில் நினைக்கிறேன். அதே மாதிரி மத்திய குழு இருந்தவர் என்று ஞாபகம். இந்த ரெண்டு குழுக்களும் தான் கட்சி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுக்கிற குழுக்கள். இதில் செயலாளராக தலைவராக யாரும் வரலாம், கட்சி தெரிவு செய்கிறவர்கள் யாரும் வந்து போகலாம். அந்த கட்சி சம்பந்தமான முடிவுகள் அந்த குறிப்பிட்ட பெயருடைய செயலாளரோ அல்லது தலைவரையோ சார்ந்ததாக இருக்காது. அது ஒரு கூட்டு பொறுப்பு, கட்சியினுடைய கூட்டு பொறுப்பு. ஆகவே எடுத்த முடிவுகள் கடந்த காலத்திலே நான் பொதுச் செயலாளராக இருந்த போதும் சரி, அல்லது இப்போது எடுக்கப்படுகின்ற முடிவுகள் எல்லாம் கட்சி சார்ந்த முடிவுகள், கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளோடு சம்பந்தப்பட்ட முடிவுகள், கட்சியினுடைய ஒழுக்க விதிகளுக்கு அமைய எடுக்கப்படுகின்ற முடிவுகள். அந்த வகையில் அவர் இப்போது கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கிறார். அது இடைநிறுத்தினதுக்குரிய விளக்கத்தை கொடுத்து கட்சிக்குள்ளுக்கு வர விருப்பம் இருந்தால் வார வழியை பார்க்க வேணும். நான் நினைக்கிறேன் அவர் தான் வருவதற்கு விரும்பி கடந்த சில மாதங்களுக்கு முதல் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு ஒரு கடிதம் கொடுத்திருந்தவர். அம்பாறையில் நடந்த மத்திய குழு கூட்டத்தில் அவருடைய கட்சிக்குள்ளுக்கு மீண்டும் வருவதற்கான அந்த வேண்டுதல் நிராகரிக்கப்பட்டதாக, அந்த கூட்டத்தில் நான் இருக்கவில்லை, நிராகரிக்கப்பட்டதாக நான் அறிந்தேன். அப்படி ஒரு கட்சியின் ஒழுக்க விதிகள் அல்லது கட்சியினுடைய யாப்புக்கு மீறி யாராவது நடந்திருந்தால், இலங்கை ஒரு ஜனநாயக நாடு என்று சொல்லப்படுகிறது. இந்த நாட்டில் இந்த கட்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தேர்தல் திணைக்களம் இருக்கிறது, நீதிமன்றம் இருக்கிறது. அப்படி அவருடைய தரப்பில் நியாயம் இருக்குமாக இருந்தால் அவர் தாராளமாக அந்த அமைப்புகளை, நீதிமன்றத்தை, தேர்தல் திணைக்களத்தை நாடி தனக்குரிய தீர்வை பெற்றுக்கொள்ளலாம். அதை விட்டுட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை வச்சு நான் நினைக்கிறேன் மாகாண சபை தேர்தல் வரைக்கும் பேர்கள் அடிபட வேண்டிய தேவையும் பெரும் நினைக்கிறேன். அது ஏதோ ஒரு கட்சியில் கேட்கறதுக்கு அல்லது சுயேட்சையாக கூட கேட்கறதுக்கு மக்கள் மறந்த மக்களுக்கு தன்னுடைய பேரை ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை அவருக்கு இருக்கலாம். இதில் சுருக்கமாக சொல்லக்கூடிய என்னன்னு சொன்னால், அப்படி ஒரு அநியாயம் அவருக்கு நடந்திருந்தால் அவர் நீதிமன்றத்தையோ அல்லது தேர்தல் திணைக்களத்தையோ நாடி அதுக்குரிய பரிகாரங்களை பெற்றுக்கொள்ளலாம். சந்தோஷமாக நாங்கள் நீதிக்கும் சட்டங்களுக்கும் அடிபணிந்தவர்களால் நாங்களும் இந்த நாட்டு பிரஜை என்ற வகையில் தீர்வுகள் அப்படி வருமாக இருந்தால் நாங்களும் சந்தோஷமாக அந்த தீர்வுகளை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் அப்படியே சும்மா நேரத்தை வீணாக்கி நல்ல தொழிலில் இருக்கிற அந்த தொழிலை பார்த்து கொண்டு இருக்க வேண்டியாது. அதை விட்டுட்டு சும்மா நேரத்தை வீணாக்கி இப்போ ஒரு 5 நிமிஷம் அதுக்கு பதில் சொல்றதுக்கு எந்த நேரத்தையும் ஒரு நல்ல நாளில் வீணாக்குனதுக்கு நான் யார்கிட்ட போய் சொல்லி அழறேன்னு எனக்கு தெரியல. நன்றி.
dissanayake அவர்கள் வடக்கிற்கான விஜயத்தை மேற்கொண்டார். அதுல தமிழ் மக்களுடைய ஆதரவு அல்லது தமிழ் மக்கள் பெருமளவில் கலந்து கொண்டதாக தென்னிலங்கை ஊடகங்களும் தேசிய மக்கள் சக்தியை பிரச்சாரம் செய்து, இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவர் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி. ஒரு ஜனாதிபதியை பார்க்கறதுக்கு நிச்சயமாக மக்கள் ஆவலோடு இருப்பினும் கடந்த காலங்களில் வந்த ஜனாதிபதிமார் நேரடியாக தமிழ் மக்களை கொண்டு குவித்த, தமிழ் மக்களுடைய சொத்துக்களை அழித்த, தமிழ் மக்களை காணாமல் ஆக்குன, தமிழ் மக்களுடைய பரம்பரையை அழித்த, தமிழ் மக்களை இடம்பெயரச் செய்த ஜனாதிபதிகளாக இருந்தார்கள். அதில் மக்களுக்கு ஒரு வெறுப்பு இருந்தது. இப்போ யுத்தம் முடிந்து 15 வருடங்களுக்கு மேல் இப்போ இவர் வந்து 14 15வது வருஷம், யுத்தம் முடிஞ்சு 15 வருஷத்துக்கு பிறகு வந்த ஜனாதிபதி. இப்போத்தைய தலைமுறைகள் ஜனாதிபதி மாற்ற கொடூரமான முகத்தை பார்க்கவில்லை. இந்த ஜனாதிபதிக்கு அப்படி ஒரு கொடூரமான முகம் இருக்குன்னு நான் சொல்ல வரையில்லை. இப்போ ஒரு யுத்தம் இல்லாத சூழல்ல நிச்சயமாக இளம் துடிப்பான நல்ல விடயங்களை பேசுகின்ற ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறார். எங்களுக்கும் அவரில் நிறைய நம்பிக்கை இருக்குது. இந்த நாட்டை முன்னேற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்குது. இந்த நாட்டை ஒரு சகலேன மக்களும் வாழக்கூடிய ஒரு நல்ல நாடை மாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை ஒரு நடைமுறைக்கு வருமா அல்லது நடைமுறைக்கு வராதான்றதை நாங்களும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனபடியாக அவரை நாங்கள் தொடர்ந்து எங்களோட பிரதேசங்களுக்கு வாங்குவோம், மக்களை சந்திங்கோ, நல்ல விஷயங்களை செய்யுங்கோன்று நாங்கள் வாழ்த்துகிறோம். அதே நேரத்தில் வரைக்க எங்களுக்கும் சொல்லுங்கோ, நாங்களும் பாராளுமன்ற உறுப்பினர்கள். இதுவரையில எந்த ஒரு இந்த ஒரு வருடம் முடிந்து விட்டது, எங்களுடைய பிரதேசங்களுக்கு வருகிற எந்த ஒரு அமைச்சரும் எங்களுக்கு சொல்லிட்டு வர இல்லை. மஹிந்த, ரணில், அதுக்கு முதல் இருந்த ஜனாதிபதிகள் காலத்துல கூட ஜனாதிபதிகளோ அல்லது அமைச்சர்களோ எங்களுடைய பிரதேசங்களுக்கு வரையக்க முன்னர் இருந்த எம்பி மேலே கூப்பிடுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம், கலந்துரையாடுவோம், பிரச்சனைகளுக்கும் கூட ஆலோசனை சொல்லுங்கன்னு சொல்லுவோம். அந்த ஆலோசனையை நடைமுறைப்படுத்தினார்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஒரு குறைந்தபட்சம் ஒரு மரியாதை நிமித்தமாச்சிலும் செய்தனோம். ஆனால் இந்த அரசாங்கம் வந்து ஒரு நாள் கூட எங்களுடைய பிரதேசங்களுக்கு வரையக்க மக்கள் பிரதிநிதிகளை கூப்பிடுற இல்லை. தாங்கள் வந்து தங்களுடைய கட்சி உறுப்பினர்களோட மாத்திரம் பேசி திட்டங்களை தீட்டுகிறார்கள். எதிர்கட்சியில் இருக்கிற எவருக்குமே தெரியாது. அந்த வகையில் ஜனாதிபதியும் இப்போ வந்தது எங்களுக்கும் தெரியாது. பத்திரிகைகள்லாம் நாங்களும் பார்த்தோம், எங்களுக்கு அழைப்புதலும் அப்படி ஒன்றும் வர இல்லை. ஆனால் அவர் வந்து போகிற நல்ல விஷயம் தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மக்கள் நீண்ட காலமாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த சமூகம், இந்த மக்கள்ன்ற புறநிறைகளை அவர்களும் அறிந்து கொள்ள வேணும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே நாங்களும் இந்த நாடு நல்ல திசை நோக்கி போறதாக இருந்தால் நாங்கள் பல தடவை சொல்லியிருக்கோம், எங்களோட கட்சி சொல்லியிருக்குது. எங்களுடைய நிலைப்பாடு நாங்களும் சம அந்தஸ்துள்ள மக்களாக ஏனைய இன மக்களை போல இந்த நாட்டில் வாழ்வதற்கு யாராவது வழி சமைப்பார்களாக இருந்தால் அவர்களோடு சேர்ந்து இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கு நாங்களும் தயாராக இருப்போம். அந்த வகையில் ஜனாதிபதியின் வரவு நல்வரவாக இருக்கட்டும். எங்களை சொல்லாலும் சொல்லாட்டிக்கும் வந்து எங்களை மக்களை சந்தித்து அவர் போகிறது நல்ல விஷயம் என்று தான் நான் நினைக்கிறேன்.